வணக்கம் மக்களே, நம்ம அன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். எங்கள் ஊர் பக்கத்தில், எனக்கு வந்து ராதாபுரம் தான். ராதாபுரம் பக்கத்தில் தான் எங்கள் கிராமம். எங்கள் கிராமத்தை சுற்றி ஃபுல்லாகவே கடல் சார்ந்த இடங்கள் தான் உண்டு. அந்த நிலையில இப்போ வந்து எங்கள் ஊருக்கு வந்து சீமான் வராப்புல. சீமான் எதுக்கு வராப்ப அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கும். சீமான் வந்து மாநாடு போடுறதுல பெரிய ஒரு கிங்கு. வித்தியாசமான விசித்திரமான ஒரு மாநாடுகள்லாம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காரு. மலை மாநாடு, ஆடு மாநாடு, மாடு மாநாடு, அந்த மாதிரி தண்ணீர் மாநாடு, மலைகள் மாநாடு அப்படின்ட்டு பயங்கரமான மாநாடுகள்லாம் போட்டுட்டு இருக்காப்புல. அந்த விஷயத்துல இப்போ புதுசா ஒரு மாநாடு போட போறாப்புல. அந்த மாநாடு தான் நம்ம கடலம்மா மாநாடு. அதுக்கான ஏற்பாடுகள்ல எங்க ஏரியாக்கள்ல பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. எங்க ஏரியானா பக்கத்துல தான், என்ன நாலு பக்கம் கடலால சூழ்ந்த ஒரு பகுதி. அந்த ஏரியா தான் நம்ம கூத்தங்குழி. கூத்தங்குழியில ஒரு பயங்கரமான ஒரு கெட்டப்போட பயங்கரமா மாநாடுகளுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு பார்த்தோம். ஆனா நேற்று சீமான் அண்ணனும் வந்திருந்தாரு. பயங்கரமான ஒரு பேச்சு, ஒரு அருமையான நல்ல ஒரு எழுச்சி மிகு பேச்சாக தான் இருந்துச்சு. அந்த கூட்டத்துல நானும் கலந்து கொண்டேன். உண்மையிலே ஒரு அருமையான பேச்சு தான். நம்ம வந்து காணொலிகள்லையும் வீடியோக்கள்ல தான் அவரோட பேச்சுகளை பார்த்துருப்போம். இன்னைக்கு நம்ம நேரடியாக பார்த்ததுல ஒரு மிக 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 ஒரு சந்தோஷம் தான். மாநாடுனாலே நம்ம தலை நம்ம சீமான் தான் கிங்கு. ஏன்னா புதுசு புதுசாக மாநாடு போடுறதுல அண்ணனை அடிச்சுக்க முடியாது. மரங்களின் மாநாடை பயங்கரமா வந்து ட்ரோல் பண்ணாங்க, வைரல் பண்ணாங்க. அண்ணா அதையும் அவரு வெற்றி தான் கொண்டு போனாப்புல. அடுத்து ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலத்திற்கான ஒரு மாநாடும் போட்டாரு. அதுலயும் பயங்கரமான ஒரு வெற்றி. அடுத்து வந்து கடலம்மா மாநாடு போடணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடலுக்குள்ள உள்ள போய் மீன் பிடிச்சி அதுக்கான ஒரு வீடியோலாம் தலைவர் வெளியிட்டிருந்தாரு. தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடு ரெண்டும் சேர்ந்து கலக்கலாந்த ஒரு மாநாடை நடத்திருக்காப்புல. இதோட நோக்கம் என்னன்னா, அவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா அவரோட இதோட நோக்கம் என்னன்னு சொல்றாருன்னா, இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கை சார்ந்த பிரச்சனைகளை நான் இப்படிதான் மாநாடு போட்டு தான் கொண்டு வர முடியும். மனுஷன் ஒரு பேச்சை ஒழுங்கா கேட்க மாட்டேங்கிறேன், அதனால நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் தயார் இல்லைப்பா, நான் இந்த மாதிரி இயற்கை கூட பேசிட்டு போறேன், அந்த மாதிரி கலாய்ச்சிக்கிட்டு அவரையும் கலாய்க்கிறாங்களா அது அடுத்தவங்க கலாய்க்கிறான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான மாநாடு போடுறதுல தலைவர் தான். ஆனா உண்மையிலங்க எதிர்பார்த்ததோடக்கும் பயங்கரமா பயங்கரமா பேசியிருந்தாரு. மீனவ பாசறை, அதாவது அவங்க கட்சியோட மீனவ பாசறை டீம் இருக்கு. அந்த டீம் மூலமாவே தான் வந்து இந்த ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு அருமையான ஏற்பாடு. எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டங்கள் நிறைய தான் இருந்துச்சு. கூத்தங்குழிங்கிற இடம் ஒரு மீனவ கிராமம். பக்கத்துலேயே வந்து நிறைய மீனவ கிராமங்கள் இருக்கு. பெரியதலை, கூடுதலை, கூட்டப்புளி, பெருமணல், இடிந்தகரை, கூத்தங்குழி அப்படிங்கிறதுனால ஒரு மீனவ சமுதாயங்கள் சொந்தங்கள் இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்னால அந்த இடத்த செலக்ட் பண்ணி போடுறேன். கண்டிப்பா உண்மையில இந்த இந்த மாநாடு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அதுல ஒரு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குறைஞ்சது ஒரு 50,000 பேர் மாதிரி இருந்திருப்பாங்க. நிறைய ஒன்றும் அவர் செலவழிக்கல, எல்லாமே இயற்கையா தானா சேர்ந்த கூட்டம் தான். அது வந்து நான் கண்டிப்பா சொல்றேன். கண்டிப்பா அதுல வந்து காசு கொடுத்து யாரையுமே கூட்டு வரல. நான் பார்த்த அளவுக்கு, நான் பார்த்த அந்த அந்த கூட்டத்தளவுக்கு அதுல வந்து கடல் மாசு, கடல் மாசுனா கடல் எப்படிலாம் கெட்டு போகுது, கடல் யாரால கெடப்படுது, நம்மளால எப்படி அந்த கடல் கெட்டு போகுது, கடல்னால எத்தனை பேர் குடும்பம் வாழுது, இந்த பக்கத்துல இருக்க கூடங்குளம் அணுமின் நிலையத்துல கடல் எவ்வளவுக்குள்ள கெட்டு போறதுல ஒரு அருமையா சூப்பரா விளக்கினாரு. விளக்கினாரு, படம் போட்டு காட்டினாரு. ஏன்னா அதுல பல காமெடிகள்லாம் பண்ணாரு. நான் படம் போட்டா நான் வந்து இப்படிலாம் கூட்டத்தை கூட்டுறது கிடையாது, ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் கூட்டி நான் வந்து கூட்டத்தை கூட்டுறது கிடையாது, அதனால உங்களுக்கு படத்தை காட்டி நான் கூட்டத்தை கூட்டுறேன், படம்னு நீங்க நினைச்சிட வேண்டாம், வேற எந்த படம் அப்படின்ட்டு அவரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சம்பவத்துக்கும் இதனால இந்த இந்த பிரச்சனை வருது, கடல்ல இது கலக்கிறனால அந்த பிரச்சனை வருதுங்கிறத, அணு கழிவுகள் வந்து கலக்கிறதுனால எந்தெந்த பிரச்சனை வருது சூப்பரா அருமையா ஒரு படத்தை போட்டு காட்டி உண்மையிலே ஆளு அசைச்சிட்டாப்புல. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு தெளிவா ஒரு ரிமோட்டை வச்சுக்கிட்டாப்புல. அந்த ரிமோட்டை வச்சு அதில் கிளிக் பண்ணி எப்ப இப்படிதான் நடக்கும், இப்படிதான் பண்ணோம், இதுதான் இதுக்கு இந்த பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு அருமையான ஒரு வித்தியாசமான ஒரு மாநாடு தான் பண்ணியிருந்தாப்புல. நல்ல கூட்டம், நல்ல ஆரவாரமான கைத்தட்டல்லாம் இருக்கிறது இருந்துச்சு. இந்த மாநாடோட நோக்கம் அப்படின்னா அவர் மீனவர்களை பாதுகாக்கணும். நம்ம இலங்கையில மீனவர்களை கொல்றாங்க, அதுக்கு யாருமே தட்டி கேட்க மாட்டாங்க, நான் வந்து ஆட்சிக்கு வந்தா தட்டி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொன்னாரு. எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்க மீனவர்கள் நீங்களே ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாப்பிட்டு கார்னர்லையும் ரொம்ப ஒரு ரஃப்பான கார்னர்லையும் அழகான ஒரு ஓட்டு பதிவையும் கேட்டுக்கிட்டாரு. எனக்கு ஓட்டு போடுங்க, என்னைய உங்க பிள்ளைய நீங்க என்னைய வந்து நீங்க முதலமைச்சர் போஸ்ட்ல உட்கார வைங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அருமையான அவரோட ஸ்பீச்சு உண்மையிலே ஒரு இருந்தது. அணுக்கழிவு எங்க கொண்டு போறீங்க, அந்த அணுக்கழிவு இதே கடல்ல தான் கொண்டு போறீங்க, இந்த கடல்ல உள்ள அந்த மீன்கள்லாம் இதை சாப்பிட்டு திரும்பவும் எங்க உடம்புக்குள்ள வர்றதுங்கிறத தெளிவா ஒரு விளக்கமா சொன்னாரு. இந்த உணவு முறைகள், அதாவது உணவு தேவையை வந்து 30% 40% மேல இந்த கடல் உணவுகள் தான் பூர்த்தி அடையுது. இந்த 30% 40% உணவுகளை பூர்த்தி பண்ற இந்த தொழிலை நீங்க பாதுகாக்கணும். வெறும் விவசாயம் மட்டும் நம்மளுடைய உணவை வந்து பூர்த்தி பண்ணல, கடலும் கடல் சார்ந்த இனமும் கடல் உணவுகளும் நம்மளுடைய உணவு முறையை நமக்கு உணவு கிடைக்கிறதுக்கு ஒரு 40% அதுதான் காரணமா இருக்கிறது. அருமையான ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. அதில் ரொம்ப காமெடிலாம் அடிச்சாப்புல, நான் உங்களுக்கு புரியாம போயிருக்கோம், அதனால தான் நான் உங்களுக்கு படத்தை போட்டு காட்டுறேன் அந்த மாதிரி. உண்மையிலே ஒரு அசத்தலான ஒரு நல்ல ஒரு மீட்டிங் தான். அடுத்து என்ன புதுசாக ஒரு மாநாடு நடத்த போறாருன்னு தெரியல. அவர் ஏற்கனவே மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு போட்டு, மலைகளின் மாநாடு போட்டு, இப்போ லாஸ்ட்டாக கடலம்மாவுக்கு வந்திருக்காப்புல. என்ன மாநாடு போட்டாலும் அது ஒரு வியக்கத்தக்க மாநாடு தான் இருக்கும். உண்மையில ஒரு காமன், நான் எந்த கட்சிக்கார சார்ந்தவங்கள நான் இருக்கிறது வேற ஒரு இயக்கம் இருந்தாலும் சீமானோட பேச்சு, அதோட உள் உணர்வு, அந்த கடல் வாழ் உயிரினங்களை பாதுகாக்கணும், கடல் தொழிலை எப்படி மேம்படுத்தணும், மீனவர்களுக்கு உரிமையை எப்படி பாதுகாக்கணும், அந்த மாதிரி நிறைய ஒரு விஷயங்களை அருமையாக சொல்லியிருந்தாங்க. நிகழ்ச்சி ஏற்பாட்டை உண்மையில பாராட்டணும். மீனவ பாசறை செம்மையாக பக்காவாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு மீட்டிங்காக தான் இருந்தது. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களை. ஒரு சின்ன பிரச்சனைனா தலைவன் பேச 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 மழை வந்து குறுக்கிட்டு, அப்படி இருந்தாலும் நீங்கள் யாரும் கலைஞ்சு போக வேணாம், ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பொறுங்க, அதுக்கு நான் பேசல அப்படின்ட்டு பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த பப்ளிக்கு கலையாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு திரும்பவும் அந்த பப்ளிக் மூலமாக பேசி ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தினார். திருநெல்வேலியில் இந்த திருநெல்வேலி ஏரியாக்களில், தென் தமிழக ஏரியாக்களில் சீமானுக்கு இந்த அளவுக்கு வருமா, இந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குமான்னு யாரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வரவேற்பு இருந்தால எந்த ஒரு மாற்று கருத்துல. ஒட்டு மொத்தத்தில் இந்த கடலம்மா மாநாடு வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறது சீமானுக்கு கண்டிப்பாக வெற்றி தான், வெற்றி தான், வெற்றி தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முத முறையாக இந்த தென் கடைக்கோடியில், தென் கடகோடின்னு சொல்லலாமா, தென் கடகோடியில் சீமான் முத முறையாக வந்திருப்பாப்புல, முத முறையாக வந்திருக்காங்க. அதை வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து மீனவ பசறை பயங்கரமாக அருமையாக பண்ணியிருக்கு. கண்டிப்பாக அந்த மீனவர்களின் ஒரு குறிப்பிட்ட அளவு ஓட்டு வங்கி அவர் வாங்கிட்டார் அப்படின்னு தான் அந்த மாநாட்டு மூலமாக நம்ம கண்டிப்பாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து மாற்று கட்சியினரும் அதை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. சீமான் எப்படி என்ன பண்ணார், என்ன பேசுனாங்கிறத கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு சோர்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. ஒரு அருமையான ஒரு பேச்சு, நல்ல ஒரு மாநாடு. ஒரு தமிழராக நம்ம பார்த்தோம்னா கட்சி பேதுபாடும் இல்லாமல் பார்த்தோம்னா அவர் சொன்ன கருத்துக்கள் நமக்கு கொஞ்சம் ஏற்புடைய கருத்துக்களை தான் இருக்கு. மீனவ சமுதாய மக்களுக்கு போராடுறதுல சீமான் பின் வாங்கவில்லைங்கிறத தெரியப்படுத்தி உங்களிடம் விடைபெற்றுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு புதுசாக அரசு சார்ந்த பற்றுது லேட்டஸ்ட் நடக்கிற நிகழ்ச்சி பற்றி ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்ம போட்டு விட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் விடுங்க. பெல் ஐக்கான் இருக்குது, அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோலாம் உங்களுக்கு உடனோட வரும். இதில் எதுவும் டவுட்டு அல்லது நான் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.